வருங்காலத்திலாவது தி.மு.க. கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்கிறது தான் என்னுடையது. இதில் பாருங்கள், இவர் வந்தார் மோடி, வைகோட்டை போய் நிருபர்கள் கேட்குறாங்க, மோடி வந்திருக்காரு, அவர் ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறவருங்க, அவர் என்ன இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார், அதனால் பிரயோஜனம் எதுவும் இல்லை, ஏதோ வந்திருக்கார் அப்படின்னு பேசுகிறார். இந்த வீடியோவை பாருங்கள்.
அவர் இந்தியாவில் எல்லா இடங்களுக்கும் தான் போகிறாரு. உலக நாடுகளுக்கெல்லாம் இடைவிடாது சுற்றுப்பயணம் செய்கிறவர் இந்தியாவின் பிரதமர். அதே போல் இங்கேயும் தமிழ்நாட்டுக்கும் வந்து போய்கிட்டு இருக்காரு. அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் இல்லையே.
ஆனால் துரை வைகோட்டை கேட்டால் அவர் பையன் அப்பாவுக்கு எதிராக பேசுகிறார். இல்லை இல்லை, கங்கை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வர்றாருன்னா தமிழ்நாட்டுக்கே பெருமை. ஏன்னா அவர் எம்பி, எப்படியாச்சும் bjp காலை பிடிச்சி மந்திரியாக வந்துடலாம், கூட்டணி மாறிடலான்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால் அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு. துரை வைகோ பேசுகிறத கேளுங்க.
ராஜேந்திர சோழனுடைய அந்த அந்த கங்கை கொண்ட சோழபுரம் இது போறாரு. அந்த கோயிலா இருக்கட்டும், அந்த நம்முடைய மன்னர் ராஜேந்திர சோழ மன்னராக இருக்கட்டும், அந்த ஒரு இடத்துக்கு போகும்போது, அந்த நிகழ்வுக்கு போகும்போது அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அரசியல் ரீதியாக நம்ம கருத்து நம்ம வந்து வேறுபடலாம். ஆனால் அந்த ஒரு நாட்டின் பிரதமராக அந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் அவர் வந்து செலவழித்து அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருன்னா அது நமக்கு பெருமை, ராஜேந்திர சோழனுக்கு பெருமை, நமக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமையை நம்ம பார்க்கணும். நம்ம.
ஆக இந்த மாதிரி கூட்டம் நடந்தது. அதில் இந்த கூட்டத்தில் ஒரு மோடி வந்ததில் ஒரு உருப்படியான விஷயம் நடந்தது. ராஜராஜ சோழனுக்கு சிலை வைப்போம்னார், ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைப்பேன்ட்டார். நல்ல விஷயம். ஏன்னா இவங்க தமிழர்கள், தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்லிக்கிட்டு இந்த கருணாநிதியிலிருந்து இந்த stalin வர இவங்க என்ன பண்ணாங்க, ராஜராஜ சோழன் உலகையே ஆண்டவன்னு சொல்கிறாங்க, உலகம் முழுவதும் இது பண்ணி பண்ணவன். ஆனால் அந்த ராஜேந்திர ராஜராஜ சோழனுக்கு எந்த சிலை வச்சாங்க கேட்டால் அந்த dmk ஐடி டீம்லேருந்து போகிறான், நாங்கள் எங்கள் க கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே ராஜேந்திர ராஜராஜ சோழனுக்கு சிலை வச்சுட்டாருன்னு ஒரு சிலையை காமிக்கிறாங்க.
ஆனால் எத்தனை அடியில் வச்சான்னு பாருங்கள். அஞ்சு அடியில் வச்சானா ஆறு அடியில் வச்சானா பாருங்கள், சைஸை பாருங்கள். கருணாநிதிக்கு எண்பது அடி சிலை. நாட்டை குட்டிச்சவராக்குன, தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குன கருணாநிதிக்கு கடலுக்குள் எண்பது அடி சிலையாம். ஆனால் உலகையே ஆட்சி செய்த ராஜராஜ சோழனுக்கு தஞ்சாவூரில் அஞ்சு அடி ஆறு அடியில் சிலையாம். அப்போ என்ன அர்த்தம்? அவருக்கு வந்து அஞ்சு அஞ்சு ஆறு அடியில் சிலை ராஜராஜ சோழனுக்கு. இந்த ஈவேராங்கிற ஆளுக்கு திருச்சிக்கு பக்கத்தில் நூற்றி முப்பத்தாறு அடியில் சிலை வைக்க போகிறானா. பார்த்துக்கங்க, நாடு எங்கே போயிட்டு இருக்கு. நீங்கள்லாம் சாதனையாளர்களை மதித்தவர்களா நீங்கள்? தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குன தலைவர்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு நூற்றுக்கு நூறு அடி நூற்றம்பது அடின்னு எவ்வளோ பெரிய தேச தலைவர்கள் நிறைந்த நாடு இது, எவ்வளோ பெரிய சாதனை மன்னர்கள் வாழ்ந்த நாடு இது. அவங்க யாருக்கும் இதில் சிலை வைக்காமல் அப்பாவுக்கு நூற்றி எண்பது அடி சிலையும் இந்த ஈவேராங்கிற மனிதருக்கு நூற்றி முப்பத்தாறு சிலை வைக்கிற கேவலமான கொள்கை கொண்டவங்க நீங்கள், திராவிட இயக்கம். அதனால் நல்ல வேலை மோடிக்கு ஆச்சு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய செலவை பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேதாஜிக்கெல்லாம் நூறு அடி செலவு வச்சுருக்காங்க. இவருக்கு ராஜேந்திரருக்கு வந்து வல்லபாய் பட்டேலுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் செலவு வச்சுருக்காங்க குஜராத்தில். இங்கே வந்துக்கிட்டு குப்பனுக்கும் ஜுப்பனுக்கும் நாட்டை குட்டிச்சவராக்குனவனுக்கெல்லாம் பெரிய அடியில் வச்சுருக்காங்க. அதனால் ராஜராஜ சோழனுக்கு மிகப்பெரிய சிலை அமைக்கணும். அது ரா ராஜேந்திர சோழனுக்கும் நீங்கள் வைக்கிற அஞ்சு அடி ஆறு அடியில் வைக்கக்கூடாது, மிகப்பெரிய சிலை அமைக்கணும் அப்படிங்கிறத மோடிக்கு நம்ம கோரிக்கையாக விடுகிறோம். அதனால் பாஜக இன்னும் திருந்தலை, இன்னும் திமுகவுக்கு ஜாடை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு. bjp யில் மேடையில் யாரை உட்கார வச்சாங்கன்னா நயினார் நாகேந்திரனையும் எல் முருகனையும் உட்கார வச்சுட்டாங்க. இந்த எல் முருகனை முதல்ல கட்சியிலேருந்து தூக்குனாதான்ப்பா உங்கள் bjp உருப்படும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு திமுக கூட்டணி கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தால் நான் எப்படி உருப்படும்? எந்த சாதனையும் செய்யலை. வெறும் ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தாருன்னு சொல்லி அவரை மந்திரியாக்கி எம்பி ஆயிருக்கீங்க. அவரை ஜாதி பாசத்தில் தான் அதிகம் இருக்கார், bjp பாசத்தை விட ஆர்எஸ்எஸ் பாசத்தை விட. அப்படி இருந்தால் bjp எப்படி உருப்படும்? இப்போ இரநூத்தி பத்து நாலு சீட்டு நிற்க போகிறாங்கல்ல, திருமாவளவன் கூப்பிட்டு எனக்கு இந்தந்த இதில் வந்து ஆளுங்களை வீக்காக போடுன்னா அந்த எல் முருகன் மத்திய அரசில் சொல்லி மத்திய பாஜகவில் சொல்லி அவருக்கு துணை போவார். அப்போ எங்கே உருப்படுறது? அதனால் மோடி அவர்களின் வருகை நல்ல நல்ல விஷயம் தமிழ்நாட்டுக்கு. பெரிய த மன்னர்களுக்கெல்லாம் உரிய மரியாதை கிடைக்கப் போகுதுங்கிறது நல்ல விஷயம். ஆனால் மோடிக்கு தெரியாமல் வெறும் திமுக தலைவர்களை வச்சு திமுக மாநாடு மாதிரி ஆக்குனது bjp bjp செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது தான் மோடி விஜயத்தை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய கருத்துக்கள்.